நோய் உருவாக 4 காரணங்களை நான் சொல்லுவேன். ஒன்று, நம்முடைய முன்னோர்களால் நமக்கு வரக்கூடிய பரம்பரை நோய்கள். ரெண்டாவது, சூழ்நிலை மாற்றம், பருவநிலை மாற்றம். பரம்பரை நோய்களுக்கு காரணம் ஜீனு. பருவநிலை நோய்கள் வரும்போது சிலருக்கு பாதிக்குது, சிலருக்கு பாதிக்கலைன்னா அவர்களுக்கு அந்த உறுப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பலகீனம். மூணாவது, நாம் உண்ணுகிற உணவு நமக்கு நோயை உருவாக்கும். அளவுக்கு மீறினால் அது நஞ்சாக மாறிடும். அளவு குறைந்தால் பற்றாக்குறை ஏற்படும். பற்றாக்குறை ஏற்படும் என்ன ஆகும்? உடலில் பலகீனம் ஏற்படும். அடுத்து நாலாவது ரொம்ப முக்கியமானது உணர்வு. துக்கம் நுரையீரல் என்கின்ற உறுப்பை பாதிக்கும். கவலை மண்ணீரல் என்கின்ற ஒரு உறுப்பை பாதிக்கும். பயம் சிறுநீரகம் என்கின்ற ஒரு உறுப்பை பாதிக்கும். கோபம் கல்லீரல் என்கின்ற ஒரு உறுப்பை பாதிக்கும். இப்போ சிரிப்பு அளவாக இருந்தால் ஹார்ட்டுக்கு நல்லது, அதிகமாச்சுன்னா அதுவே ஹார்ட்டில் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நாளும் நமக்கு நோய்களை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுகிற நோய்கள் நம் உடலில் வெளிப்படும் பொழுது அதை நாம் எளிய முறையில் குணப்படுத்துவது, சிகிச்சை அளிப்பது எப்படி என்பதை நம்ம அடுத்து பார்க்கலாம்.